bagujansamaj Tamil Nadu மாநில தலைவர் amstrong கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவம் பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதில் அந்த குற்றவாளிகளை கண்ட கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கம் அதுக்கு கண்டனம், அந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்தோம். திரைப்பட இயக்குனர் பா.ரஞ்சித் வந்து ஒரு பேரணியும் ஒரு கூட்டம் போட்டு பேசியிருக்கிறாரு. அவர் பேசின விஷயத்தை பற்றி நம்ம ஏற்கனவே முந்தைய வீடியோவில் நான் பேசியிருந்தேன். அவர் பேச்சுக்களில் இருந்த முரண்கள், amstrong அப்படிங்கிறவரே இவர் வந்து காட்டி கொடுத்ததாக இருக்கிறதோ அப்படின்னு நினைக்க தோன்ற அளவுக்கான பேச்சுக்கள், இதை பற்றிலாம் என்னுடைய பார்வையை நான் அதில் சொல்லியிருந்தேன். அதில் அவர் பேசின பேச்சில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஒரு வரலாற்று ரீதியான பெரிய ஒரு புரட்டு அவர் சொல்லியிருக்கிறார். நான் அதிலேயே கூட சொல்லியிருப்போம் இல்லை, என்னென்னா இது வந்து ஒன்றும் தெரியலன்னா வந்து முட்டாள்தனம், தெரிந்து பேசணும் அயோக்கியத்தனம், எதுவாக இருந்தாலும் தவறு தவறு. ஏன்னா பொது இடத்துல பேசும்போது ஒன்றுக்கு பத்து முறை வந்து ஒரு பொது விஷயத்தை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா பேசணும். முழுக்க முழுக்க தவறான ஒரு விஷயம். இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த திராவிட இயக்க இந்த அந்த உணர்வுகளுக்கு அந்த கொள்கைகளுக்கு முன்னோடியாக இருந்தது நீதி கட்சி. அந்த நீதி கட்சி கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் பல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ச எல்லோருக்கும் இணையாக கொண்டு வந்த ஒரு கட்சி ஆட்சி. அந்த கட்சியில் இப்போதைக்கான ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர்னு இவர் சொல்கிறார் இல்லையா, எம் சி ராஜா, அவர் நீதி கட்சியில் இருந்தார். இவருடைய கோரிக்கைகளை அங்கே நீதி கட்சியில் வந்து ஏற்றுக்கலங்கிறதுனால விட்டு விலகினாருன்னு சொல்லியிருக்கிறாருல்ல. இது அப்பட்டமான அவதூறு பொய், மனசாட்சி இல்லாத ஒரு பொய், வரலாறு தெரியாத ஒரு பொய். அதான் சொன்ன, அறியாமை இல்லை அயோக்கியத்தனம். நடந்தது என்ன அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய ambedkar அவர்களுக்கு எதிராக செயல்பட்டவர் எம் சி ராஜா. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தனித்தொகுதி வேணும் அப்படிங்கிற ஒரு குரல் எழும்பிச்சு, அதுக்கான போராட்டங்கள்லாம் நடந்தது. இது நடக்கக்கூடாது அப்படின்னு காந்தி வந்து நினைக்கிறாரு. அப்போ எரவாடா ஜெ சிறையில் இருக்கிறாரு. அப்போ அங்கே உண்ணாவிரதம் இருக்கிறாரு. அதை ஒட்டி தான் வந்து பேச்சுவார்த்தை வந்து அதுக்கு அடுத்ததாக கட்டமாக அம்பேத்கருக்கும் காந்திக்குமானது Pune யில் நடக்குது அந்த ஒப்பந்தம். அதுதான் விஷயம். அந்த நேரத்தில் இந்துத்துவ அமைப்புகளோடு சேர்ந்து கொண்டு இந்த தனித்தொகுதி வேண்டான்னு சொன்னவர் எம் சி ராஜா. இந்து மகாசபையுடைய பிஎஸ் மூஞ்சே, அப்புறம் மதன் மோகன் மாளவியா, இவங்க கூடலாம் சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு வந்து தனித்தொகுதி தேவையில்லைன்னு சொன்னவர் தான் எம் சி ராஜா. அந்த ஒட்டி பார்த்தீங்கன்னா, அப்போ ambedkar கூட இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றுபட்டு நின்றவர்கள் யார் தெரியுமா? ரெட்டைமலை சீனிவாசனார். அவர் அம்பேத்கரோட இணைந்து நின்று இந்த தனித்தொகுதி வேணும்னு அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு உரிமைக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமை தான் அது, சலுகை கிடையாது. தனித்தொகுதி அப்படிங்கிறது சலுகை கிடையாது, உரிமை. அந்த உரிமைக்காக நின்றவர் வந்து ரெட்டைமலை சீனிவாசனார்.
அந்த ரெட்டமலை சீனிவாசனார் வந்து நீதி கட்சி அவ்வளோ அணுக்கமாக இருந்தார். இந்தியாவிலேயே இந்த தனித்தொகுதி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தலித் மக்களுக்கு தனித்தொகுதி வேண்டும் அப்படிங்கிறதுல அரசியல் கட்சியாக மிக உறுதியாக இருந்த ஒரே கட்சி நீதி கட்சி. இதை நான் சொல்லலை, வரலாற்று ஆய்வாளர் தோ பரமசிவன் இதை பதிவு பண்ணியிருக்கிறார். ஆக இவர் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தலித் மக்களுக்கு எதிராக நின்ற எம் சி ராஜாவை உயர்த்தி பிடிக்கிறார். ambedkar உக்கு இவர் செய்யக்கூடிய ஒரு துரோகம் தான் அது, வரலாற்றையை மாற்றி. அதே நேரத்தில் இன்னொன்று நம்ம சொல்லணும், எம் சி ராஜா வந்து அந்த விஷயத்துலேருந்து தான் அவர் வந்து அந்த துரோகம் இழைத்து விட்டாருங்கிற விமர்சனத்துக்கெல்லாம் ஆளானாரே தவிர அதற்கு முன்னால் அவருடைய பணிகளை குறை சொல்ல முடியாது. அவ்வளோ உழைத்திருக்கிறார் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக. அது மட்டும் இல்லை, இந்த கைவீசமாக கைவீசுன்னு பாடல்கள்லாம் நம்ம பாடுறோம் என்றைக்கும், அந்த அதுக்கு நம்ம உலகம் உள்ள அளவுக்கு இருக்கும், தமிழர் உள்ள அளவுக்கு இருக்கும். அந்த பாடல்கள்லாம் அந்த குழந்தை படம் இயற்றியவர் எம் சி ராஜா. பல பேருக்கு அது தெரியாது. ஆனால் அவருடைய அந்த நடவடிக்கை இருக்குல்ல, அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு துரோகமாக தான் அது பார்க்கப்பட்டது. அதுக்கு வந்து பெரிய ரெண்டு தரப்புக்கும் கலவரமேலாம் நடந்திருக்கு, மோதல் நடந்திருக்குது. ஒரு பக்கம் எம் சி ராஜானா, அந்த பக்கம் ரெட்டமலை சீனிவாசனார். ரெட்டமலை சீனிவாசனார் நான் சொன்னது மாதிரி ambedkar ambedkar பக்கம் நிற்கிறாரு. ambedkar யார் பக்கம் நிற்கிறாருன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கிறார். எல்லாம் ஒன்றா போராடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு துரோகம் செய்து விட்டார் என்கிற விமர்சனத்துக்கு ஆளான எம் சி ராஜாவை அதே நேரத்தில் மக்களுக்காக, அந்த ஒடுக்கப்பட்ட, குறிப்பாக சொல்லப்போனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நின்ற, உறுதியாக நின்ற நீதி கட்சியை இவர் வந்து புறந்தள்ளிட்டு எம் சி ராஜா வந்து உயர்த்தி பிடிக்கிறார். இது எவ்வளோ பெரிய வரலாற்று துரோகம் இது. இவர் விஷயம் தெரியாமையே இப்போ பேசுகிறது. ஒரு பேட்டியில் ஒன்று பார்த்தேன், அவர் சொல்கிறாரு, கடவுள் இல்லைன்னு பெரியார் சொல்கிறாரு, அப்போ அந்த இடத்த எப்படி நிரப்பணும்னு சொல்லவே இல்லையே அவர் அப்படின்னாரு. என்ன ஒரு அறிவுபூர்வமான கேள்வி. பெரியார் இருக்கிறப்ப அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, அவர் அவர் அப்பயே பதில் சொல்லிட்டார். அதுக்கு ஏன் ஒரு வீட்டுக்குள்ளே மனம் இருக்குது தூக்கி போடுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு என்ன வைப்பேன்னு கேட்ட மாதிரி இருக்குன்னு கேட்டு போயிட்டே இருந்துட்டார். அதான் பெரியார். இதெல்லாம் படிக்கணும். அதாவது ஒரு சுயநலமாக செயல்படக்கூடிய மனநிலை இருந்துச்சுன்னா பெருசாக படிப்பில் நாலு பேர் நமக்கு தேவையானதை என்ன தேவையோ அதை நம்ம சொல்கிறாங்களா அதை கேட்டுக்கலாம், அரைகுறையாக படிச்சுக்கலாம், இப்படி போயிடலாம். உண்மையிலேயே பொது நோக்கம்னு இருந்திருக்கு, நாலு பேருக்கு நல்லது சொல்லணும், இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா படிக்கணும், வரலாற்றை படிக்கணும். ranjith துக்கு வந்து ambedkar உம் தெரியல, எம்சி ராஜாவும் தெரியல, பெரியாரும் தெரியல, அவருடைய விஷயங்கள் பேட்டியில் தான் இதெல்லாம் தான் தெரியுது. ஆனால் அந்த ஆர்வம் இருக்குது அவரை நான் குறை சொல்லலை. ஆர்வம், அந்த ஆர்வத்தை செயலாக்கம் பண்ணணும். ஒரு திரைப்படம்னா அது எவ்வளவு வந்து அவர் உழைக்கிறாரு, ஒவ்வொரு மேக்கிங், ஒவ்வொரு சீனும் கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி இருக்குல்ல. அது முதல் படமாகவே இருக்கட்டும் ஒன்று. அடுத்தது இன்னொரு Cinema இன்னொரு ஞாபகம் வருது, அறம்னு ஒரு திரைப்படம், nayanthara நடித்தது, கோபி நயினார் இயக்குனர். அந்த அவருடைய கதையை தான் வந்து பா ரஞ்சித் திருடி எடுத்துட்டாருன்னு சொல்லிலாம் அங்கே சர்ச்சை, அப்புறம் பஞ்சாயத்துலாம் நடந்தது. அந்த அறம் படத்துக்கு ஒரு வாழ்த்துறாரு பா ரஞ்சித் வந்து என்னென்னா, தோழர் nayanthara வுக்கு பழங்குடியினருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு. ஏன் உங்களுக்கு வந்து தோழர் nayanthara மட்டும்தான் கண்ணுக்கு தெரிந்தாரா? அந்த படத்தை உருவாக்க நீங்களே ஒரு இயக்குனர் தானே, கோபி நயினாரும் ஒடுக்கப்பட்ட இனத்தவர் தானே. அவர் எந்த இடமா இருந்தாலும் சரி இயக்குனருக்கு முக்கியத்துவம் தரணும், அது வேறு விஷயம். உங்களுடைய மாநில கேட்குறேன், குறிப்பாக ஒடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறப்ப அவரை ஒதுக்கலாமா? நீங்கள் ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்டவருங்கிறீங்க, ஒடுக்கப்பட்டவர் நீங்கள் ஒதுக்குறீங்களா? அப்போ இதுதான் வந்து உங்களுடைய மனநிலையாக இருக்குது. ஒரு சின்ன விஷயந்தான் அது. இந்த சின்ன விஷயம் பெரிய விஷயம் வரைக்கும் ரொம்ப வந்து அதில் இன்னும் சில பேர்லாம் சொல்லுவாங்க என்னென்னா, பரவாயில்ல உங்கள் காதுக்கும் வந்திருக்கும். அதாவது ranjith துக்கு வந்து ஃபைனான்ஸ் வந்து வர்றது வந்து சில இந்துத்துவ ஆட்கள்கிட்டேருந்து வரக்கூடிய இதாக இருக்குதுன்னு சொல்லி தான் பேச்சு வாக்கில் இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு உண்டு. எனக்கிட்ட அதுக்கான ஆதாரம் கிடையாது சொல்லுவாங்க. ஆனால் அதை நான் மறுப்பேன். இல்லை இல்லை, இவ்வளோ நல்ல ஒரு படைப்பாளி, சிறந்த படைப்பாளி, அவருடைய படங்களே ஏன்னா ஒரு உங்களுடைய நீங்கள் தயாரித்த ஒரு படத்தோடைய ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதில் அந்த இயக்குனர் சொன்னார், அந்த எந்த படம்னு மறந்து போச்சு, இன்னும் ஞாபகம் இருக்குது எனக்கு. என்னென்னா, இவர்கிட்ட நான் ஏற்கனவே வேறு ஒரு கதை தாங்க சொன்னேன் ranjithகிட்ட, அது வந்து ஒரே குடிகார சப்ஜெக்டாக இருக்குது, மக்களை கெடுக்கிற மாதிரி இருக்குது, வேண்டாம் அப்படின்னாரு. உண்மையிலே நெகிழ்ந்து புல்லரிசிச்சு எனக்கு. பெரிய பெரிய ஹீரோக்களே சிகரெட்டு ட்ரிங்க்ஸையும் வச்சு அடிக்கிற மாதிரி காட்சிகள் காட்டுறப்ப இப்போ வந்து ஒரு படத்தை தயாரிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அது வேண்டாம்னு நினைக்கிற ஒரு மனநிலை வந்து உயர்ந்த மனநிலை அது உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அந்த கோபி நயினாரை ஒதுக்கக்கூடிய ஒரு மன, அதாவது ஒரு வெஞ்சன்ஸாக, இதுதான் நமக்குன்னா ஒரு தனக்குத்தானே ஒரு வட்டம் அப்படி இருக்க வேணாமே. நீங்கள் வந்து உங்களை தாண்டி யோசிக்கிறீங்கல்ல, தன் தன்னை தன் குடும்பத்தை தாண்டி ஒருத்தன் யோசிக்கிறான் பேசுகிறானால பொது விஷயத்துக்கு வந்தால் நல்ல மனிதன் தான் அர்த்தம். அந்த நல்ல மனசு உங்களுக்கு இருக்குல்ல, அதை பரவலாக்குங்க, இன்னும் கொஞ்சம் மனசை வெளிப்படையாக்குங்க, பாராட்ட வேணுங்களை பாராட்டுங்க, வெஞ்சன்ஸ் இல்லாமல். அது கோபி நயினாராக இருக்கட்டும், இல்லை வந்து வேற ஒருத்தராக இருக்கட்டும், அது பண்ணுங்க. அதே மாதிரி வரலாறை தெரிஞ்சுங்க. அந்த அக்கறையில் ஒரு படத்துக்கு எவ்வளோ அக்கறை, அதை தான் சொல்ல வந்தேன், எவ்வளோ அக்கறை எடுத்து காட்சிகளை உருவாக்குறீங்க. இன்றைக்கி சர்பேட்டா பரம்பரைலாம் பார்த்தீங்கன்னா அது ஏன் கதை, அது இப்போ வந்த படம், உங்கள் அட்டக்கத்தி வந்தது பாருங்கள், அதில் உள்ள காட்சிகள்லாம் நான் இப்போ சொல்லுவேன் மனக்கண்ணில் ஓணும் எனக்கு அவ்வளோ ரசிப்பான காட்சிகள், அவ்வளோ அருமையான மேக்கிங். அப்போ அதுக்கு உழைப்பு இல்லாமல் வருமா? அவ்வளோ உழைப்பு இருக்குல்ல உங்களுக்கு. அந்த உழைப்பை வரலாறை தெரிந்து கொள்வதற்கு பண்ணலாமே. ஆனால் இது எல்லாமே நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து தெரியாத அப்பாவியாக இருந்தால்தான். தெரிந்தே பேசுனீங்கன்னு வச்சிங்களேன், அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி இருந்தாலும் இதை வந்து பல பேர் பார்ப்பாங்க. இப்போ என்னுடைய பேச்சுக்கள் கருத்துக்களை பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவங்களுடைய கருத்தை சொல்லட்டும். என்னுடைய கருத்தில் வந்து ஒரு தவறு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில்னா என்னுடைய கருத்தை நான் தாராளமாக நான் மாற்றிக்குவேன். நான் ஏன்னா ஒரு பொது நோக்கத்தோடு தான் நம்ம பேசுகிறோம். அதில் வந்து என்னுடைய பார்வை இதில் தவறு அப்படின்னு சொன்னால் அதை நான் மாற்றிக்கிறேன். இல்லை நான் சொன்னது வந்து நியாயம்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா உங்களை நீங்கள் மாற்றிங்க. நன்றி.